Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்கள் வந்து உங்களை விட்டு போனதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் வழங்கப்படும் அப்படின்றதையும் நம்ம தெரிவித்துக்கொள்கிறோம். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான ரீடிங் மிகவும் ஆழமான உங்களோட உணர்வை வந்து பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் இந்த கேள்விக்கு விட தெரியாமல் உங்களோட மனசை வந்து போட்டு பாடாப்படுத்தி சித்திரவதை பண்ணிகிட்டு இருந்த இந்த விஷயத்தை தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதாவது உங்கள் நபர் உங்களை விட்டு போனதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் சைட்லேருந்து நம்ம பதிலை தேடி எடுத்துக்கொள்ள போகிறோம். ஏன்னா இந்த கேள்வி அப்படின்றது நிறைய பேரோட ஆழ் மனசை போட்டு அரைச்சிட்டே இருக்கும். இதுக்கு விடை கிடைக்காதா, இதுக்கு பதில் என்னன்னு தெரியலையே, எந்த சைட்லேயும் இது தப்பு கிடையாதே, ஆனால் இதுக்கு பதில் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ட்ரை பண்ணியும் என்னால் தெரிஞ்சுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி இதோட நிறைய மனசை வந்து காயப்படுத்தி அரைச்சி கொண்டே இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயத்துக்கு ஒரு உண்மையான பதில் என்ன, உண்மையான காரணமும் அர்த்தமும் என்ன, அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களோட எண்ணங்கள் என்ன மாதிரி இருக்குது, என்ன விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம ஒரு தெளிவாக அப்படியே யூனிவர்ஸ்லேருந்து கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகேயா? ஸோ நான் இங்கே வந்து இன்னும் ஒரு 3 கார்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, எடுத்துக்கொண்டு பிறகு வந்து நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற காதலோ இல்லை நீங்கள் தர்ற விஷயமோ இந்த நபர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை அளித்தாலுமே கூட ஒரு மிகப்பெரிய அழாத விஷயத்தை வந்து இன்னும் நிரப்ப கிடையாது அப்படின்னு தான் இருக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்குண்டே ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பயணம் தேவைப்படுது அப்படின்னும், ஸோ இவங்களே இவங்களை தனிமைப்படுத்தி கொண்டாங்க அப்படின்னா மட்டும்தான் இவங்களால இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்றதுனால கூட இந்த தனிமை பயணத்தை இந்த நபர்கள் வந்து விரும்பியிருக்கலாம். ஓகே, அதாவது இவங்களாவே ஆசைப்பட்டு எடுத்திருக்கலாம். இன்னொன்று, ஸோ உங்களோட உறவு வந்து அவங்களுக்கு ஒரு கனவு மாதிரி, பூரணமான காதல். ஸோ இந்த பூரணமான உறவை தக்க வைக்கிறதுக்கு தனக்கு தகுதி இல்லையோ அப்படின்ற கேள்வி இவங்களுக்குள்ளே எப்போவுமே இருந்துகிட்டே இருந்திருக்காம். அவங்க உங்ககிட்ட இருந்து அன்பை எடுத்துக்கொள்கிற அளவுக்கு அவங்க தகுதியானவங்க இல்லை அப்படின்னு இவங்களே நினச்சி கொண்டிருக்காங்க. ஓகே, தகுதி இல்லை, எனக்கு தான் இல்லை போல இருக்குது அப்படின்னே நினச்சி கொண்டிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த உறவை வந்து ரொம்ப ஆழமாகவும் பார்த்துருக்காங்க, ஆண்மையாகவும் இந்த காதலை வந்து வளர்த்துருக்காங்க. ஆனால் ஒரு நேரத்துக்கு அப்புறம் அவங்க எதிர்பார்த்த போல பலன்கள் வரலை அப்படின்னு அவங்களுக்கே தோணுச்சு. ஒரு எதிர்பார்ப்பும் நிறைவடையாமை, நிச்சயமில்லாத ஒரு எதிர்காலம். ஸோ அதனால இதை விட்டு விலகிடலாமா அப்படின்ற அளவுக்கு உளவியல் ரீதியாக கூட இந்த நபர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்குள்ளேயும் பழைய காயங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. உங்களை நேசிக்கும் போதும் உங்களுக்கு காதலை கொடுக்கும் போதும் இந்த காயங்களோட அந்த வலியை வந்து இவர்களால் மறக்க முடியலை. என்னதான் அவங்க கூட சிரித்து சந்தோஷமாக இருந்தாலும் அந்த பட்ட காயம் வந்து திரும்ப திரும்ப இவங்களுக்கு ஆறாத காயமாக மாறி உறுத்தி கொண்டே இருந்ததாம். ஸோ உங்களோட அன்பு அப்படின்றது அவங்க காயத்துக்கு ஒரு மருந்திடக்கூடிய ஒரு விஷயமாவே இருந்துச்சு. இருந்தாலுமே கூட இந்த நபர்களால் இந்த காதலை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலையாம். ஏற்றுக்கொள்கிறதுக்கு இந்த நபர்கள் தயாராகவும் இல்லை. ஸோ ஆனாலுமே எல்லா காயங்களையும் மாற்றிட்டு இவங்க வாழ்க்கையை திரும்பியும் ஒரு புதுசாக ஒரு புதுப்பிப்பம், ஒரு கட்டமைப்பம் அப்படின்னு நபர்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்க தான் செய்கிறாங்க. ஸோ என்னதான் செல்ஃபை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளணும், தன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து நிலைப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாலுமே கூட இவங்க ட்ரை பண்ண விஷயத்துலேயே இவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, நானாகவே நான் இல்லை, எமோஷ்னலை வந்து நான் சரியாகவே காட்டலை, நான் இப்போ பண்ணி கொண்டிருக்க விஷயம் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து இந்த நபர்கள் தள்ளப்பட்டதுனால கூட இங்கேருந்து விலகிடலாம் அப்படின்னு இந்த நபர்கள் வந்து முன்னோக்கி நடந்திருக்கிறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களோட காதல் அப்படின்றது ஒரு சோல் கனெக்ஷனோட பொருந்திய காதல் அப்படின்றதுனால உங்ககிட்ட ஒரு அன்பையும் ஆதரவையும் இந்த நபர்கள் உணர்ந்திருக்காங்க. ஆனால் சில நேரத்தில் இது உண்மையாக விரும்புகிறோமா, நான் உண்மையாகவே காதலிக்கிறேனா அப்படின்ற ஒரு பயமும் பதற்றமும் இந்த நபர்கள் மனசுக்குள்ளே வந்து ஏற்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அதனால புதிய வழி, புதிய பயணம், தலைவலி இல்லாத ஒரு பயணம் வேணும் அப்படின்னு இந்த நபர்கள் தீர்மானிச்சிருக்காங்க. ஸோ இது அவங்களோட சைடில் பார்க்க இது தப்பு மாதிரி தெரியல, இவங்களோட கரண்ட் ஃபீலிங்க்கு வந்து இந்த நபர்கள் எடுத்த ஒரு தீர்மானம். ஓகே, ஸோ ஒரே இடத்துல நின்று கொண்டே இருக்காங்க, ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு நிலை. ஸோ அதே மாதிரி ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து விலகிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த நபர்களே இந்த நபர்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இங்கேருந்து நகர்ந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த காதலில் மிகப்பெரிய ஹார்ட் பிரேக் அப்படின்னு சொல்கிற விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் தான்.
ஸோ இந்த நபர்கள் என்னதான் முடிவெடுத்தே இருந்தாலுமே கூட ஒரு பக்கம் வலி காதல் இருக்குது, இன்னொரு பக்கம் வலியோடு கலந்த முடிவும் இருக்குது. இவங்க ஒரு சீரான பாதுகாக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை தேடி போகிறாங்க. இவங்க பயணம் வந்து அப்படி தான் நகர்ந்து கொண்டிருக்கு. ஸோ அதாவது நான் சாதிக்கக்கூடிய சீரான ஒரு வாழ்க்கை வந்து எனக்கு வேணும், அதுக்கான முயற்சிகளை எடுத்து நான் முன்னோக்கி போயிட்டே இருப்பேன், எங்கேயுமே நான் நிற்க மாட்டேன், எனக்கு வந்து சக்ஸஸான ஒரு லைஃப்பை தான் நான் எதிர்பார்க்குறேன் இப்படின்ற மாதிரி நிறைய உத்வேகங்கள் வந்து இவங்க மனசுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் ஸ்டாப் ஆகாமல் அப்படியே முன்னேறி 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 போகணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் வந்து இருக்குது. அப்படி இந்த நபர்கள் முடிவு எடுத்துக்கொண்டு வலியோடு கலந்த ஒரு முன்னேற்றத்தை முன்னேறி அவங்களோட வாழ்க்கையை நோக்கி நகர்றதை நான் இங்கே பார்க்குறேன். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன். ஏன்னா இவங்க இந்த காதலில் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் முழுசாக இவங்க வந்து தேர்ட் பார்ட்டி கிட்ட சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் வந்து எல்லா விஷயத்துலையும் குழப்பமாக இருக்காங்க. அவங்க சைடும் ப்ரெஷர், உங்களோட சைடும் ப்ரெஷர். அப்போது எனக்கு இதில் முன்னேறதுக்கு வழியே இல்லாமல் நான் ஒரே இடத்துல நின்று கொண்டே இருக்கேன் இப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கூட இந்த நபர்கள் நின்று கொண்டிருக்காங்களாம். ஓகே, ஸோ இப்போ அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த காதலை வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்தோம் அப்படின்னாலே ரெண்டு பேருமே சோர்ந்து போவோம், ரெண்டு பேரோட லைஃபுமே பாதிக்கப்படும். ஸோ அதனால தான் இந்த விஷயத்துக்கு பயந்து தான் இந்த நபர்கள் இந்த விஷயத்தை வந்து எடுத்திருக்காங்க, இந்த தீர்மானத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு தெரியுது நீங்கள் அவங்க கூட இருந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷம் இருப்பாங்கன்ட்டு. ஸோ அதே மாதிரி உங்களை ஒரு வலிக்கும் கஷ்டத்துக்கும் இன்னொருத்தருக்கு ஆன்சர் பண்ணி கொண்டு நிற்க வேண்டிய இடத்துலையும் இன்னொருத்தங்கிட்ட கண்ட்ரோல்குள்ளே பயந்துட்டு அடி வாங்கி கொண்டு நீங்கள் நிற்கிறதே இவங்களுக்கு சுத்தமாக இஷ்டம் இல்லை அப்படின்றதுனால கூட இங்கே வந்து நடந்து முன்னோக்கி போயிட்டுருக்கலாம். நான் இது எதை பற்றியும் யோசிக்க நான் கிடையாது, நான் முன்னோக்கி போகிறேன், நீயாவது சந்தோஷமாக இரு அப்படின்ற மாதிரி இந்த நபர்களோட எண்ணங்கள் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்போவும் சரி இப்போவும் சரி இந்த நபர்கள் வந்து டாக்ஸிக் பீப்புள்கிட்ட தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இதில் தனிப்பட்ட முறையில் பார்க்க இந்த நபர்கள் வந்து நிறைய விஷயத்த உங்களுக்கு தெரியாமல் மறைச்சி தான் வச்சுருக்காங்க. அப்போ ஃபுல்லாக தெரியுமானா இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பாதி, தெரியாமல் மறைக்கப்பட்ட விஷயங்கள் தான் நிறைய அதிகமாக இருக்குது அவங்களோட வாழ்க்கையை பொறுத்து. உங்ககிட்ட வந்து உண்மையாகவும் இருக்க முடியல. அதனால இந்த நபர்களுக்கு வந்து ஒரு கில்ட் ஃபீலிங் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ இப்போது இந்த கில்ட் ஃபீலிங்கெல்லாம் வேண்டாம், நம்மளோட உண்மையான முகத்தை வந்து நம்ம வெளிக்காட்டுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள் அவங்களோட உண்மையான ரியல் ஃபேஸை வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட காட்டியிருப்பாங்க. ஓகே, ஏன்னா இங்கே பார்க்கும்போது சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ண உங்களுக்கு தெரில. ஏன்னா அவ்வளோ டாக்ஸிக் பீப்புள், இவங்களை சுற்றியும் ட்ராமா நடக்குது, இவங்களுமே உங்ககிட்ட ஒரு ட்ராமா நடிக்கிறாங்க அப்படின்னா என்னால் முடியலை, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து வெளிப்படுத்துருவோம் அப்படின்னு கூட இந்த நபர்கள் இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்களாம். ஸோ அதே சமயம் இந்த நபர்கள் வந்து அகெயின் உங்களை நினைக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களோட உணர்வுகளை உங்களுக்கு தெரிவிக்க முடியாத அளவுக்கு இந்த நபர்கள் வந்து ஆஃப் மூடில் வந்து இருக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த நபர்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதாவது இவங்களோட லைஃபே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து நடந்திருக்கலாம். ஸோ நடந்த இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு எமோஷ்னலி அன்பேலன்ஸ் மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த நபர்கள் வந்து உங்களை விட்டு போகிறது வந்து அவங்களுக்கு ஒரு வெற்று மாதிரி இருக்கலாம், வெற்றிடமாக இருக்கேன், ஸோ வெற்று போய்ட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இவங்க என்னதான் வெற்றிடமாக போனாலுமே கூட உங்களோட ஞாபகங்கள் வந்து இவங்களோட வாழ்க்கையில் பிணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், இவங்க தூரமாகவே போனாலும் உங்கள் ஞாபகங்கள் வந்து துரத்தி கொள்ளும் அப்படின்னும் இங்கே ஒரு சிலருக்கு ஓகே இருக்குது. ஓகேயா? ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து என்னதான் இவங்க வந்து வெகு தூரத்துலேயே இருந்தாலுமே கூட இந்த நபர்கள் வந்து உங்களை வந்து கண்காணித்து கொண்டு தான் இருக்காங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு பார்க்குறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனர்ஜெட்டிக்காக வந்து இவங்க உங்களோட ஃபோட்டோஸை பார்த்து கதைக்கிறது, நீங்கள் அவங்களுக்கு அனுப்பின ஒரு சில பர்சனல் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து உங்கள்கிட்ட பேசுகிறது அப்படின்னு இவங்க சைடில் இருந்து ஒரு விதமான ஒரு டெலிபதி கனெக்ஷன் வந்து கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணி கொண்டு இருக்காங்க. ஓகே, ஏன்னா இவங்களை பொறுத்து உங்ககிட்ட நேரடியாக வந்து சொல்ல முடியலை அப்படின்னாலும் ஒரு சில விஷயத்த இந்த நபர்கள் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸை பார்த்து சொல்லிக்கொள்கிறாங்க. இது அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நல்லதே பண்ணிட்டு போயிருந்தாலும் சரி, இவங்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து கதைக்கிறாங்க அப்படின்றது வந்து இங்கே நமக்கு வந்து தெரியுது. ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட நேரடியாக பேசுகிறதையும் தாண்டி இந்த மனசுக்குள்ளே வந்து பேசிக்கொள்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துகிட்ருக்கு. ஓகேயா? ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது கூட இங்கே ஒரு சில நபர்கள் என்னதான் தூரமாக போயிட்டாங்க அப்படின்னா கூட இந்த முழுசாக நான் போயிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு சண்டை போடுறதோ இல்லாட்டி ஏதாவது ஒரு இக்கு வச்சுட்டு போயிருப்பாங்க. எப்போ வேணாலும் அந்த வர்றது கதைக்கிறது திரும்ப ஓடிடுறது, வர்றது கதைக்கிறது அப்படின்னு. ஏன்னா ஒரு சில விஷயத்த இன்னுமே ஓப்பன் பண்ணி சொல்ல முடியலை ஒரு சிலருக்கு. ஓகேயா? ஏன்னா இந்த நபர்களை சுற்றி நிற்கக்கூடிய அந்த டாக்ஸிக் பீப்புள் இருக்காங்கல்ல, இவங்கனால கூட மனசுக்குள்ளே இருக்க உண்மை விஷயத்த கூட நான் சொல்ல வந்து தயங்குறேன், பயப்படுறேன் இப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இந்த நபர்கள் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது இந்த பிரிவு. ஓகே, ஏன்னா இவங்க வந்து மனசார ஏற்றுக்கொண்டாலும் பிரிவு கஷ்டம் தரக்கூடிய மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க உங்களை விட்டுட்டு போனதில் உங்கள் தப்பு எதுவுமே கிடையாது. 0% ஒரு தப்பும் உங்கள் சைடில் இருந்து எனக்கு தெரியல. அவங்க மனசுக்குள்ளே இன்னும் உங்கள் சாயல் அன்பு அப்படியே இருக்குது. ஸோ இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் மனசார காதலிக்கிறேன், நீ என்னை நோக்கி திரும்ப வந்தாலும் வரலன்றாலும். ஸோ இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இன்னொருத்தருக்கு கூட பொருந்தக்கூடிய வகையில் இருக்கும். கேள்வி தெரியாத இருக்க நபர்கள் கூட விடை தெரிகிற மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் போட்டு விடுங்க. கண்டிப்பாக நான் அந்த மெசேஜ் எல்லாம் படிப்பேன். ஓகே, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லைண்டா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care.